இது தன்மின்கண், இது ஆட்டோ அயனைசேஷன், ஆட்டோ டிஸ்அசோசியேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு.
சம்பந்தம். ஆ ஆ அப்படியா?
இந்த கண்டுபிடிப்பை அடிப்படையில் வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த செராமிக் இருக்கு இல்லையா, மெக்னீசியம் அப்புறம் சோடியம் ஃபெரைட், இந்த மூணையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் இந்த எதிர்காலத்தில் இதை ஒரு லைட்டாக நம்ம கொண்டுட்டு வர முடியும்.
ஆ அதுக்கு என்ன? என்னங்க தாத்தா எப்படி பண்ணீங்க? அது பண்ணலாம்ல.
இது தாவரம் எப்படி தனக்குத்தானே மின்சாரத்தை தயாரிக்குதோ அந்த மாதிரி இதுவும் தனக்குத்தானே மின்சாரத்தை தயாரிக்குது. இதுக்கு தேவையானது என்னென்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான ஒரு டிஸ்டில் வாட்டர் இருந்தால் போதுமானது. சுத்தமான டிஸ்டில் வாட்டர் இருந்தால் போதுமானது.
ம்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா செராமிக் கம்பி இருக்குது. இதை வந்து அலுமினிய கம்பியும், அலுமினிக்கு பதிலாக நீங்கள் ஜிங்க் கம்பி வச்சுக்கலாம், ஜிங் ஜிங்க் கம்பி வச்சுக்கலாம், அல்லது வந்து காப்பர் கம்பி வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் சும்மா செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் வோல்ட்டு காட்டும், பாயிண்ட் எயிட் வோல்ட்டு காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து கம்பி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எல்லாத்துலேயும் ஏழு யூ ஏழு வோல்ட்டு காட்டுது. ஆம்பியர் பார்த்தீங்கன்னா அஞ்சு மில்லி ஆம்ப் தான் காட்டுது. வோல்ட்டு வந்து ஏழாயிரம் மில்லி வோல்ட்டு காட்டுது. ஆம்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மில்லி ஆம்பு வந்து காட்டுது. அதனால தான் நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒவ்வொன்றுலேயும் ஒரு வோல்ட்டும் இரநூறு மில்லி வோல்ட்டு கொண்டு வர மாதிரி நாம் செராமிக்கில் கொண்டு வர முடியும். இதுதான் நாம் அடுத்த கட்ட நம்ம கொண்டு போக வேண்டிய ஆராய்ச்சி. சரியா? எதிர்காலத்தில் இது வர இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணோம்னா எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
சாப்பிடலாம். இது சாப்பிடலாம்.
ஆ அப்போ இதைத்தான் நாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருக்குது. இது முறையாக பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நானோ தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம். நானோ தொழில்நுட்பம் இதை வந்து அருமையாக செஞ்சுருக்காரு என்பிஎல் விஞ்ஞானி, சிஎஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய என்பிஎல் விஞ்ஞானியும் அவருடைய குழுவான ஜோதிஷா இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் ஃபிசிக்கல் லேபரேட்டரி இந்தியாவில் மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனம். அந்த நிறுவனத்தை சேர்ந்த டாக்டர் ரவிக்குமார் காட்டினால என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால், செராமிக்கில் கொண்டு வந்து கொண்டு வந்து ஏன் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னும் அது மக்களுக்கு அது பரவாமல் இருக்குது. எதிர்காலத்தில் அது பரவணும்னா நாம் வந்து அதை மலிவாக இன்னும் நம்ம கொண்டுட்டு வரணும். இது வரைக்கும் கம்பியில் யாரும் வந்து ரெண்டு கம்பி மாறுபட்ட ரெண்டு கம்பி, ஒரு ஒரு காப்பர் கம்பியும் ஒரு ஜிங்க் கம்பி வைத்துக்கொண்டு ஒரு எம்எல் தண்ணியிலிருந்து பாயிண்ட் எயிட் வோல்ட்டுமே ஐந்து மில்லி ஆம்ப் இது வரைக்கும் யாரும் எடுத்தது கிடையாது. செராமிக்கில் வந்து அவர் எடுத்திருக்காரு. நான் வந்து கம்பியில் வெளியே எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம என்ன பண்ண டெவலப் பண்ணி உலகத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகணும். சரியா? நன்றி.